ஒரு விவசாயியும் அவரோட மகனும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. விவசாயியோட மகன், அப்பா வாழ்க்கைனா என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவர் ஒரு கதை சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. கடவுள் முதல்ல ஒரு நாய்க்குட்டியை படைச்சாரு. அந்த நாய்க்குட்டிகிட்ட உனக்கு ஆயுள் காலம் நான் 20 வருஷம் தரேன், இந்த மனுஷ பிறவிகளோட நீ இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே நாய்க்குட்டி சொல்லுது, எனக்கு 10 வருஷமே போதும் அப்படின்னு சொல்லுது. அந்த 10 வருஷத்தில் நீ என்ன பண்ணணும்னா அந்த வீட்டுக்கு காவலாக இருந்து அவங்க கொடுக்குறத சாப்பிட்டு அந்த வீட்டை சுற்றி சுற்றி வரணும், காவல் காக்கிறது தான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்லிடுறாரு. உடனே அந்த நாய்க்குட்டியும் சரி அப்படின்னு சொல்லிடுது. உடனே அது வேலையை தொடங்கிடுது. ரெண்டாவது ஒரு மாடை படைக்கிறாரு. அந்த மாட்டுக்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு மனுஷங்களோட இருக்கிற பிறவி வந்து 40 வருஷம் தரேன்ப்பா ஆயுள் காலம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த மாடு சொல்லுது, எனக்கு 40 வருஷம்லாம் வேண்டாம், 20 வருஷம் இல்லை 25 வருஷம் கூட போதும், 20 வருஷம் நல்லா வாழ்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்லுது. அந்த இருக்கிற காலத்தில் மக்களுக்கு வந்து நீ பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. மாடும் சரின்னு சொல்லிடுது. மாடாக உழைக்கிறது தான் தன்னோட வேலைன்னு அது அது கடமையை செய்ய ஆரம்பிச்சிருது. உடனே அவங்க கொடுக்குற தீனிகளையும் சாப்பிட்டுட்டு அது மக்களோட மக்களாக இணைய ஆரம்பிச்சிருது. அடுத்து ஒரு குரங்கை படைக்கிறாரு. அந்த குரங்குக்கிட்ட சொல்கிறாரு, உனக்கு 30 வருஷம் நான் ஆயுள் காலம் தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த குரங்கு சொல்லுது, எனக்கு 30 வருஷம்லாம் வேண்டாம், எனக்கு 15 இல்லை 20 வருஷமே எனக்கு போதும் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுது. அந்த குரங்கோட வேலை என்னென்னா, நீ இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு வேடிக்கை காமிக்கணும், சேட்டை செஞ்சு அவங்கள மகிழ்விச்சுட்டே நீ இருக்கணும், அதுதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லி கடவுள் வந்து சொல்கிறாரு. அந்த குரங்கும் அதே மாதிரி சரி நான் என்னோடய வேலையை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அதோட சேட்டைகளை ஆரம்பிச்சிருது. உன் கடமையை நீ செய், உனக்கு பசிக்கு பஞ்சம் இல்லாமல் நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு குரங்குக்கிட்ட. குரங்கும் சரின்னு சொல்லிடுது. அடுத்து ஒரு மனுஷனை படைக்கிறாரு. அந்த மனுஷங்கிட்ட உனக்கு ஆயுள் காலம் எவ்வளோப்பா வேணும்னு கேட்குறாரு. உடனே அவனும் சொல்கிறான், எல்லாரும் கம்மியாக கேட்டாங்க, எனக்கு கூட 20 வருஷம் சேர்த்து 60 வருஷமாக எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிப்பா நீ 60 வருஷம் ஆயுள் காலம் முடிஞ்சு நீ வா அப்படின்னு சொல்லிடுறாரு. மனுஷனும் சரின்னு சொல்லிடுறான். ஆனால் ஒரு கண்டிஷன் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன சாமி அப்படின்னோடனே, இந்த நாய்க்குட்டி மாதிரி வீட்டை சுற்றி சுற்றி வரணும், 10 வருஷ காலம் நீ சுற்றி சுற்றி வந்து அவங்க கொடுக்குறத சாப்பிட்டுட்டு நீ அப்படியே இருக்கணும், அப்புறம் நாய் மாதிரி குறைச்சிட்டே இருக்கிறது தான் உன் வேலை. அடுத்து 40 வருஷ காலத்தில் நீ மாடு மாதிரி உன் கடமைகளை செஞ்சு கடுமையாக நீ வந்து உழைக்கணும், அதுதான் உன்னோட இந்த 40 வருஷ கால வேலை அப்படின்னு சொல்லிடுறாரு. அவரும் சரி சாமி அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 40 வருஷத்தில் உன்னால் எவ்வளோ சேமிக்க முடியுமோ அவ்வளோ சேமித்து வச்சாதான் உன்னால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிடுறாரு.
மீதி இருக்க 10 வருஷ காலத்தை குரங்கு மாதிரி நல்ல வேடிக்கையெல்லாம் காமிச்சு குடும்பங்களோட சந்தோஷமாக இருந்து நீ சேர்த்து வச்ச சேமிப்புகளை எல்லாருக்கும் கொடுத்து சந்தோஷமாக பேரம்பேத்திகளோடு இருந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து வா அப்படின்னு சொல்லுவார். ஆனால் ஒன்று, நான் சொன்ன எல்லாத்தையும் நீ கடைப்பிடிச்சா மட்டும்தான் உன்னால் இந்த மனித பிறவியில் நிம்மதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லுவார். இப்போ நான் சொன்ன அனைத்து கடமைகளையும் செஞ்சு நீ அப்பனா மட்டும்தான் உன்னால் நிம்மதியாக வாழ்ந்து நிம்மதியாக என்கிட்ட வந்து சரணடைய முடியும் அப்படின்னு சொல்லுவார். இதில் ஏதாவது நீ செய்ய தவறுனா அதுக்கு நான் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லிடுவார். இதுதான்ப்பா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி மகனுக்கு கதையை சொல்லி முடிப்பார். நம்மளும் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்மளோட கடமைகளை செஞ்சு நம்மளும் நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து இந்த மனுஷ பிறவிலேருந்து விடை பெறணும்ப்பா அப்படின்னு சொல்லுவார். நண்பர்களே, நமக்கு கிடைச்ச வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக அமைச்சுக்கிறதும் நம்ம வாழ்க்கை நல்லா இல்லாமல் போகிறதும் நம்மளோட கையில் தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நன்றி.